அப்ப இளஞ்செழியன் முதலமைச்சரா வரமாட்டார். வந்தா மக்கள் இப்ப கலை விரட்டுவான். மழை பெய்து நாங்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் வீடுகளை இழந்து சொத்துக்களை இழந்து இப்படியே இருக்கிறோம். உங்களால் எப்படி இப்ப வந்து எங்கள்ட்ட ஓட்டு கேட்கிற, எங்கள் மக்களுக்கு என்ன செஞ்ச? நாங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு நீர்ல தத்தளி கேட்க இந்த இளஞ்செழியன் எங்க போனார்? இந்த இளஞ்செழியனை தூக்கி காவாடி ஆனவங்க எங்க போனீங்கன்னு கேட்பான் கேட்பான் எங்க நீ நீ எங்க இருக்க, எங்க இருக்க? நடக்காத வாய்ப்பு இல்லை. மாகாண சபைக்கு முதலமைச்சராக வரப்போவதாக சொல்ற நீங்க, அவர் இதுவரைக்கும் சொல்லி நான் வரப்போன்னு சொல்றாரு. இனி அது நடக்காது. அவதூறு அடிக்க வந்த கடவுளா பார்த்து காலை வாரி விட்டான் பாத்தியா? ஆறரை மாசத்துக்கு இந்த இந்த முறிஞ்ச முதுகெலும்பு நிமித்த முடியாத அனுராவால. அப்ப அட்டமத்து சனி உச்சத்துல நிக்குது. அட்டமத்து சனி உச்சத்துல நிக்கிறது, அவ்வளவுதான். இவரால் எதுவும் செய்ய முடியாது. எவராலும் தண்டனக்கா தண்டனக்கா தான். தமிழர்கள் சுனாமியிலே பாதிக்கப்பட்டிருக்கிற பொழுது அந்த மக்களுக்கு உணவுகள் போய் சேராமல் தடுத்த இந்த ஜேவிபி பயங்கரவாத இந்த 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 கட்சி இன்றைக்கு அந்த கர்ம இன்றைக்கு அவற்ற ஆட்சியில இறைவனால் கொடுக்கப்பட்ட தண்டனை அந்த தமிழர்களுடைய கண்ணீர் ஓலம் தான் இன்றைக்கு இது நடக்கு. தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த அந்த சரித்திர நாயகனை இந்த ஹிம்சை என்கின்ற ஒரு வார்த்தையினூடாக கருப்பு கோட்டை மனிதர் கேவலப்படுத்தி இருக்கிறார், அவதூறுபடுத்தி இருக்கிறார், கொச்சைப்படுத்தி இருக்கிறார். இந்த குளத்தை குளங்களுக்கு அணைய ஒழுங்கா கட்டியிருந்தா, கட்டின குளத்தை வடிவா கட்டியிருந்தா, அரைகுறையாம கட்டாம விட்டிருந்தா அவ்வளவுதான், அவ்வளவுதான். இன்றைக்கு இந்த வெள்ளமும் வந்திருக்காது, இந்த ரோட்டு முடிஞ்சிருக்காது, இன்றைக்கு மாகாண சபை தேர்தலும் என்ன செஞ்சிருக்கும், இடையில நின்றுருக்காது, சொக்கபோமா இருந்திருக்கும். ஒரு குளத்தின் அணைய மட்டும் ஒழுங்கா கட்டியிருந்தா, அது கொடுக்கப்பட்ட காசுல அதுல கொள்ளை அடிக்காமல் ஊழல் செய்யாம அந்த அணைக்கட்டுகளை வடிவா கட்டி தான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கலாம், அவ்வளவு வந்து நீங்க செஞ்சீங்களா? இளஞ்செழியன் அவர்கள் இளஞ்செழியன் தொடர்பாக vannimainthan அவர்கள் தவறான கருத்துக்களை முன்வைத்து விட்டார். இளஞ்செழியன் அவர்கள் அகிம்சை ஹிம்சை அப்படி என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தி இருந்தார். எனவே vannimainthan அவருக்கு எதிராக கீழ்நிலையான பேச்சுக்களை பேசியிருந்தார். இதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற தொனியிலே யூடியூப் தளங்கள்ல பலர் பதிவுகளை ஏற்றியிருந்தார்கள். நான் என்ன கேட்கிறேன் என்றால், இம்சை அகிம்சை என்றால் உங்களுக்கு தெரியும் அறம் இல்லையா? ஹிம்சை ஹீ போட்டாலும் சரி, வடமொழி ஹீ போட்டாலும் சரி, ஹிம்சை என்றால் துன்புறுத்துவது அல்லது காயப்படுத்துவது அல்லது ஏதோ ஒன்று அவமானப்படுத்துவது, ஏதோ ஒன்றுக்குள்ள வருது, அந்த பொருட்களை அது சொல்லுது. ஹிம்சை ஹீ போட்டாலும் சரி அல்லது வட ஹீ போட்டாலும் சரி, ஹிம்சை அப்படின்னு சொன்னால் அந்த அந்த சொற்பதம் தான் வருகிறது. ஆகவே தந்தை செல்வா அவர்கள் புரிந்தது அகிம்சை அறவழி, அது சாக்கடை அட்ட அரசியல் அப்படின்னு சொல்றார்.
தந்தை செல்வா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரையான காலப்பகுதிக்கும் அவர் செய்தது வந்து அகிம்சை, அது சாக்கடை அல்லாத அரசியல். எண்பத்தி மூன்றுக்கு பின்னர் அல்லது எழுபத்தி ஆறுக்கு பின்னரான காலப்பகுதியில் அவர் சொல்ற எண்பத்தி மூன்றுக்கு பின்னர் இம்சை அப்படின்னு சொல்ற. அப்ப இந்த சொற்பதத்தை ஐயா இளஞ்செழியன் அவர்கள் இதைத்தான் சொன்னார் என்கிற விடயத்தினை நான் விரிவாக விளங்கப்படுத்தி மக்கள் மத்தியில் இதை எடுத்து சென்றேன். அது மக்கள் மத்தியிலே பரவலாக பரவியது. அது எதிர்ப்பிறர்களை உருவாக்கி இருந்தது. அதனால் கோபம் கொண்டவர்கள் இப்பொழுது vannimainthan மீது அவதூறை பரப்புகிறார்கள். நான் திருப்பியும் இதை நான் தெளிவுபடுத்துறேன். அவர் சொன்னது சரி, நீங்கள் போட்ட ஹி போட்டாலும் சரி அல்லது வட ஹி போட்டாலும் சரி, அது நீங்க கூகுள்ல தேடி போனா தேடி பாருங்கள், அதுக்கு என்ன பொருள் வருதுன்னு பாருங்கள். நான் சொல்ற இந்த பொருள் தான் வேதனைப்படுத்துவது. அப்ப எண்பத்தி மூணுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை விடுதலை புலிகள் அந்த மண்ணிலே அழிக்கப்படும் வரை அவர்கள் இம்சை படுத்தி கொண்டிருந்தார்கள். இவர் சொல்ற ஹிம்சை, சரி, ஈனா வட்டி போட்டு ஹிம்சை என்று வருவோம். அவர்கள் இன்னொருவருக்கு வந்து காயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அது என்ன காயத்தை? சிங்களவனுக்கு, சிங்களவர்களுக்கு, சிங்கள அரசுக்கு காயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்ற விடயத்தை சொல்ல வார. எல்லாம் ஒன்றுதான், எல்லாம் ஒன்றுதான். அப்ப இந்த இடத்தில் எங்களுடைய மண்ணுக்காக போராடிய மாமர வீரர்கள் அவர்கள் எதிரிக்கு காயத்தை ஏற்படுத்தினார்கள். அதனால் இவர்கள் சாக்கடை அரசியல் செய்தார் என்கின்ற விடயத்தினை ஐயா இளஞ்செழியன் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த கூட்டை சரி என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் பேசுகிற சில புல்லுருவிகளை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களை தான தலைவர் தன்னை தன் குடும்பத்தை இழந்து தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த அந்த சரித்திர நாயகனை இந்த ஹிம்சை என்கின்ற ஒரு வார்த்தையினூடாக கருப்பு கோட்டு மனிதர் கேவலப்படுத்தி இருக்கிறார், அவதூறுபடுத்தி இருக்கிறார், கொச்சைப்படுத்தி இருக்கிறார். இப்படி கொச்சையாக இச்சையாக எங்கள் அமைப்பை கேவலமாக பேசிய ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு தமிழ் பூர்வீக குடிமகன் எப்படி சொன்னதை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? அது சாதாரண சொன்னாலும் பரவாயில்லை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய நல்ல தீர்ப்புகளை தரக்கூடியவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் இதை சொல்கிற பொழுது உங்களுக்கு என்ன கோபம் வருமா இல்லையா? வருமா வராதா? அப்ப இந்த இடத்தில் vannimainthan அவர்கள் சொன்ன அந்த விடயத்தினை நான் உடைத்து பேசியது என்ன தவறாகும்? சரி, நான் தவறுண்டா மேல வா. இளஞ்செழியன் அவர்களை, ஐயா இளஞ்செழியன் அவர்களை ஆதரிக்கின்றவர்கள் நான் மேல வாங்க பேசுவோம். அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் நீ பா, நான் விவாதிப்போம் வாங்க. நீங்க ஏன் வரல? ஐயாவுக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விட்டேன். தம்பி vannimainthan, உங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஐயா. நீங்க சொன்ன இந்த விடயம் வந்து தவறான விடயமாக இருக்கிறது, இதுக்கு இதுதான் அர்த்தம். சரி வாங்க மேல வாங்க பேசுவோம். ஏன் நீங்கள் வரவில்லை? உங்களை விளக்கத்தை ஏன் இங்கே தரவில்லை? அப்ப மக்கள் மத்தியிலே முன் வந்து நேருக்கு நேராக மக்களோடு விவாதிக்க நீங்கள் தயங்குவதற்கான காரணம் என்ன?
நீங்கள் குற்றமற்றவர், நீங்கள் அவ்வாறு சொல்லவில்லை, அந்த மொழி அவ்வாறான சொற்பதத்தை கொண்டதல்ல. அப்படி என்றால் அறிஞர் பெருமக்கள் பலர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? உலகெல்லாம் பரவி வாழக்கூடிய அறிஞர் பெருமக்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆக இளஞ்செழியன் சொன்னது தவறில்லை, அது சரிதான் என்றால் மேலவா பேசுவோம். அல்லது அந்த கருத்தை வைக்கக்கூடியவன் அல்லது அந்த கருத்து ஒத்த கருத்தை கொண்டவன் இருந்தால் மேலவா பேசுவோம். என் கேள்விக்கு பதிலத்தா. அப்ப அதுக்கு என்ன விளக்கம் பதிலத்தா? தா பதிலத்தா. அப்ப எந்த இடத்தில் மாகாண சபைக்கு முதலமைச்சராக வரப்போவதாக சொல்ற நீங்க, அவர் இதுவரைக்கும் சொல்லி நான் வரப்போன்னு சொல்றாரு, இனி அது நடக்காது. அவதூறு அடிக்க வந்த கடவுளா பார்த்து காலை வாரி விட்டான் பாத்தியா? ஆறரை மாசத்துக்கு இந்த இந்த முறிஞ்ச முதுகெலும்பு நிமித்த முடியாத அனுராவால எழுந்து நடத்த நடக்க முடியாது. மாகாண சபை தேர்தல் கோவிந்தா கோவிந்தா, எதிர்வரும் ஆறு மாசத்துக்கு இந்த இந்த தேர்தல் நடக்காது. ஆறு மாசம் இல்ல, ஆறு மாசத்துக்கு. ஏண்டா மார்கழி வருது, இன்னும் இப்ப திருப்பவும் மழை எச்சரிக்கை விட்டுருக்கான், மழை எச்சரிக்கை விட்டுருக்கார்கள். எனவே இந்த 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 மார்கழி மாதம் வெள்ளம் திருப்பம் வரக்கூடிய பாதிப்பு இருக்கு. அப்ப திருப்ப ரோட்டு புனரமைப்பு அப்படி செய்ய முடியாது. பாலங்களை டெம்பரரியா போடலாமே தவிர திருப்பவும் கட்ட முடியாது. ஏனென்றால் மீளவும் மழை வீழ்ச்சி அதிகமாகி திருப்பம் இந்த குளங்கள் மீளவும் உடைத்தால், திருப்பம் வான்கள் திறந்து திறந்து விடப்பட்டால் மீளவும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அப்ப என்ன செய்யறது? இப்ப இருபத்தையாயிரம் கொடுத்த அரசாங்கம் திருப்பம் ஒரு இப்படி ஒரு பேரழிவு நானூறு மில்லி மீட்டர் மழை வீழ்ச்சி விழுந்த பெய்தால் என்ன செய்வது? தடுக்க முடியாது. அப்ப மாகாண சபை தேர்தல் நடக்காது. அப்ப இளஞ்செழியன் முதலமைச்சரா வரமாட்டார். வந்தா மக்கள் இப்ப கலை விரட்டுவான். மழை பெய்து நாங்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் வீடுகளை இழந்து சொத்துக்களை இழந்து இப்படியே இருக்கிறோம். உங்களால் எப்படி இப்ப வந்து எங்கள்ட்ட ஓட்டு கேட்கிற, எங்கள் மக்களுக்கு என்ன செஞ்ச? நாங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு நீர்ல தத்தளி கேட்க இந்த இளஞ்செழியன் எங்க போனார்? இந்த இளஞ்செழியனை தூக்கி காவாடி ஆனவங்களும் எங்க போனீங்கன்னு கேட்பான் கேட்பான் எங்க நீ நீ எங்க இருக்க, எங்க இருக்க? நடக்காத வாய்ப்பு இல்லை. நீ நாரா வாயாரு, நாரால் வாயாரு, கோண வாயாரு, எந்த வாயாரு, நான் சொல்றது இதுதான் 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 கணிப்பு தான். நீங்க நீங்களா யோசிங்க மக்களே. இப்போ இந்த வெள்ளத்தால இருபத்தி ஐந்து மாவட்டம் பலமா பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வரலாற்றுல முதன் முதலாக இந்தியா பாகிஸ்தான் ராணுவம் நேரா வந்திருக்கு. இது வரைக்கும் வரையில, வெள்ளப்பெருக்கு வந்திருக்கு. அப்ப இதால வந்திருக்குது, வெள்ளப்பெருக்கு வரையில, ஆனா இங்க வந்திருக்குது. ஆனா இந்த இந்த கோணத்துல இன்றைக்கு அனுரா ஆட்சி மீது வந்து மக்கள் கடுப்புல நிக்கிறான். இன்றைக்கு நுவரெலியால பல கொத்மலை, நுவரெலியா, தளவா ஏதோ ஒரு சொன்னாங்க, பேர் வரமாட்டேங்குது. இந்த பகுதியில அறுபதுல இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சடலங்கள் இருப்பதாக இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க. நான் சிலோட போன் காய்ச்சிருந்தேன், அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க, இப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் மீட்கப்படாம இருக்குது, அந்த மண் ரொம்ப கீழே போயிட்டு பள்ளத்தாக்குல போயிட்டு அதுக்கு போய் நிக்கிறாங்க, சில வீடுகள் இடிஞ்சு நிக்குது, சில இடங்கள்ல இன்னும் தண்ணி வத்தாம நிக்குது, அதை பம்பு வச்சு இறைச்சாத்தான் அதுக்கு அதுக்கு அந்த சடலங்களை எடுக்கலாம் அப்படி எல்லாம் சொல்றாங்க, அப்படி எல்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த இந்த இடத்துல வந்து இந்த விஷயம் வந்து மிக மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. குளத்தை குளங்களுக்கு அணைய ஒழுங்கா கட்டியிருந்தா, கட்டின குளத்தை வடிவா கட்டியிருந்தா, அரை குறையாம கட்டாம விட்டிருந்தா அவ்வளவுதான், அவ்வளவுதான். இன்றைக்கு இந்த வெள்ளமும் வந்திருக்காது, இந்த ரோட்டு முடிஞ்சிருக்காது, இன்றைக்கு மாகாண சபை தேர்தலும் என்ன செஞ்சிருக்கும், இடையில நின்றுருக்காது, சொக்கபமா இருந்திருக்கும். ஒரு குளத்தின் அணைய மட்டும் ஒழுங்கா கட்டியிருந்தா, அது கொடுக்கப்பட்ட காசுல அதுல கொள்ளை அடிக்காமல் ஊழல் செய்யாம அந்த அணைக்கட்டுகளை வடிவா கட்டி தான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கலாம், அவ்வளவு சேர்ந்து நீங்க செஞ்சீங்களா? அப்ப அட்டமத்து சனி உச்சத்துல நிக்குது, அட்டமத்து சனி உச்சத்துல நிக்கிறது, அவ்வளவுதான். இவரால் எதுவும் செய்ய முடியாது. எவராலும் தண்டனக்கா தண்டனக்கா தான். தமிழர்கள் சுனாமியிலே பாதிக்கப்பட்டிருக்கிற பொழுது அந்த மக்களுக்கு உணவுகள் போய் சேராமல் தடுத்த இந்த ஜேவிபி பயங்கரவாத இந்த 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 கட்சி இன்றைக்கு அந்த கர்ம இன்றைக்கு அவற்ற ஆட்சியில இறைவனால் கொடுக்கப்பட்ட தண்டனை, அந்த தமிழர்களுடைய கண்ணீர் ஓலம் தான் இன்றைக்கு இது நடக்குது. எவ்வளவு மன இறுக்கம் என்று பாருங்க. இதுவரைக்கும் எழுபது நாடு உதவி செஞ்சிருக்க ஐயா, ஒத்த நாடு ஒத்த ஒத்த மாவட்டத்துக்கு உதவி செய்யலையே. ஆ நினைச்சு பாருங்க. உலங்குவானதைய சிங்கள பகுதிக்கு இறக்குறீங்க. அப்ப இந்த கோபத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் இளஞ்செழியன் அவர்கள் வந்தால் வாக்கு போடுவார, வாக்கு போட மாட்டார். இளஞ்செழியனுடைய பேச்சே மக்களுக்கு எதிராக இருக்கிறது. அனுர அரசாங்கம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. இந்த இரண்டு கோபத்துல மக்கள் நிக்கிறான். அப்ப தேர்தல வந்து ஏன்னா விளக்கமாறு தும்பு தடியில துரத்தாம உங்களை தோற்கடிக்காம வேற என்ன செய்வான்? இவர்களுக்கு எதிரான அந்த கோப அலை சைத் பிரேமதாசா பக்கம் விழுந்து விடும். அவர் வந்து விடுவார். இந்த இலங்கை தமிழ் கட்சியும் ஒன்றும் செய்யல, சைக்கிள் கட்சியும் ஒன்றும் செய்யல, இவங்க ஒண்ணும் செய்ய மாட்டார். அந்த அவ்வளவு ஓட்டும் சைத் பிரேமதாசாக்கு போயிரு. இப்ப அவர் வெட்டி நாயகனா மாறிடுவார். அவர் இப்ப கொளுத்த ஆரம்பிச்சுட்டார். அவர் இப்ப கொளுத்த ஆரம்பிச்சுட்டார் ஐயா. சைத் சைத் எதிர்கட்சி தலைவர் கொளுத்த ஆரம்பிச்சுட்டார். அப்ப சரியா சரியான காய்கள் நகர்த்த ஆரம்பிச்சுட்டார். அப்ப அவருக்கு பின்னாலே உலக நாடுகள் பின்னாலே இருந்து அவரை ஆபரேட் பண்ண வலிக்கிட்டது. உலக நாடுக்கு தெரிஞ்சிட்டது, இவரால் அனுராவால ஒண்ணும் பண்ண முடியாது, இவன் சொங்கி ஒண்ணும் செய்ய மாட்டான்னு முடிவுக்கு வந்துட்டான். கதை சரி. இப்ப பைத்தியக்காரனை கொண்டு வச்சு ப்ரொமோட் பண்ணி அவருக்கு எதிராக எதிரான அந்த எதிர்ப்பலைகளை திசை திருப்பி நடந்த நாடகம் அம்பலப்பட்டு போச்சு. அவன் காணாம போயிட்டான். இப்ப இளஞ்செழியனை கொண்டு வந்தாங்க. வந்ததுல vannimainthan தம்பி உஷாராகி அடிச்சு விட்டான். இப்ப அது கிழிஞ்சு போச்சு. இப்ப அது முடிய வெள்ளம் வந்து பாரி போட்டுடுது. அடிச்ச காசு கொல்ல ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஆறு ஜட்டி அமைச்சர் அடிச்சிட்டாரு. இந்த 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 விடயம் யாழ் மாவட்டத்துல பூதாகரமாக வெடிக்கும்.
பூதாகரமாக வெடிக்கும். மக்கள் இந்த செய்தி கடத்தப்படும், போய்கிட்டு இருக்கும். இப்ப எங்க பார்த்தாலும் இனி அனுராண்ட ஊழல் தான் வரும். ஊழலை ஒழிக்க வந்தவர் ஊழலை ஒழிக்காமல் அவரை ஊழல் செய்தார். இந்த அரசாங்கத்தை, இது ஊழல் அரசாங்கம், அடிச்சு விரட்டு. ஒரு வருஷத்துக்கு நாங்க உஷாராயிட்டோம், அடிச்சு கவுத்து விடன்ட்டு மக்கள் கிளம்பிடுவோம். நீங்க இருந்து பாருங்க, இன்றைக்கு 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 முப்பத்தி எட்டு எரிபொருள் நிலையம், அதுல வந்து பதினான்கு வந்து திருப்பி ரீகவர் பண்ணியாச்சு, மிச்சம் இருபத்தி நாலு வந்து இல்ல. அப்ப எரிபொருள் தட்டுப்பாடு வரப்போகுது. யாழ்ப்பாணத்துல என்னுடைய போன் கதைச்சேன் சிலரோட, சொன்னாங்க இந்த இங்க கேஸ் வாங்க முடியாம இருக்கண்ண, இங்க யாழ்ப்பாணத்துல இல்லைன்னு சொன்னாங்க. நான் கதைச்சேன், போன் கதைச்சேன், இல்லைன்னு சொன்னாங்க. அவ்வளவு தான். அப்ப அங்க எரிபொருள் அங்க கேஸ் தட்டுப்பாடு. இப்போ சுகபோகத்துல இருந்த மக்களை என்ன செய்வான்? இப்ப இவருக்கு எதிரான எதிர்ப்பலையில வந்துருவான். அப்ப மரக்கறி விலை வந்து இப்ப வார மாசம் மாசி மாதம் வரைக்கும் மரக்கறி உச்சத்தினால் நின்று ஆட போகுது. ஜனவரி மட்டும் நிக்க போகுது, தை மாதம் கடைசி. அப்ப ரெண்டு மாசம் வரைக்கும் நிக்க போகுது. இன்றைக்கு ஒரு கிலோ கரண்ட் மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா வந்துட்டுது. முருங்கங்காய் பத்தாயிரம் வித்தாலும் இனி விற்கும். ஒரு கீரைப்பொடி ஐயாயிரம் வித்தாலும் விற்கிறது வாய்ப்பு இருக்கு. மரக்கறி இல்லைங்க. நாலு லட்சத்தி அறுபது ஹெக்டேர் சேரி அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு விவசாயி வந்து இவளுக்கு எதிராக வருவான். அவ்வளவு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ஹெக்டேர் விவசாயத்தை சேர்ந்த அந்த விவசாயிகளுக்கு ஆளுகிற அரசாங்கம் நஷ்ட ஈடு கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு இருக்கா? இல்ல. அரசாங்கத்துல காசு இல்லைங்க, அரசாங்கத்துல காசு இல்ல. அப்ப மக்கள் இதற்கு எதிராக தான் நிப்பனே தவிர இந்த இது நடத்த முடியாது. அனுராவால் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்த முடியாது. அப்ப தோத்த போன அரசாங்கம் அவசரப்பட்ட பிந்திட்டார். எப்பவுமே மழை வரப்போன்னு தெரியுமில்ல, முன்னுக்கு முந்தி இருக்கணும் இல்ல. பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே டக்குன்னு ரெண்டு மாதத்துல வச்சிருக்கலாம் இருக்கணும். நாள் சாத்திரம் பார்த்து சோதிடம் பார்த்தது பாத்தியா? இப்ப வந்து அடிச்சு விடுறது பாத்தியா? அப்பதான் சொல்ல, நம்மள மாதிரியான ஒரு நல்லா படிச்சவன், புத்தி உள்ளவன், பல்கலைக்கழகம் போய் வந்தவங்க கதை கேட்க அதை கேட்டு படிக்கணும். எப்படி வந்து நான் தான் பல்கலைக்கழகம் போகல, படிக்காத எப்படி போக முடியும்? நான் படிக்கல, போகல. அதான் சொல்றேன், அதான் சொல்றேன். பள்ளிக்கூடம் போகாதான் சொல்லி கேட்டுக்கணும். நீ படிச்ச நீ உனக்கு மண்டைக்கு விளங்கல. நான் மாறி மேய்ச்சனா படிக்காதான் சொல்றேன், கேட்டியா? கேட்கல, கேட்கல. அப்ப இந்த விடயங்கள் இனி டண்டனக்கா டண்டனக்கா தான். ஏய் டண்டனக்கா டண்டனக்கா. இப்போ இந்த இடத்துல ஆத்திரத்துல மக்கள் நிக்கிறான். பசி கொடுமையிலையும் வீடுகளையும் காணிகளையும் அழிவுக்கு கொடுத்து போட்டு மக்கள் கோபத்துல நிக்கிறான். மக்கள் சொல்ற இப்ப கருத்து, ஒவ்வொரு வருஷமும் இப்படித்தாங்க நாங்க அழுகுறோம், எவனுமே எங்களுக்கு உதவ மாட்டேங்கிறாங்க. மக்கள் மண்ணால சொல்றாங்க, தம்பி இந்த மாசம் இல்லையா, ஒவ்வொரு வருஷமும் இப்படித்தான் வருது, எங்க வீடெல்லாம் அழிஞ்சு போது, அணைய கட்ட சொல்லு, கட்ட மாட்டேங்கிறான். அணைய கட்ட சொல்லுங்கடா, இந்த வாய்க்கால்களை வந்து கிளீன் பண்ண சொல்லுங்கடா, செய்ய மாட்டேங்கிறான். முழுக்க ஊழல்.
கிளிநொச்சி மாவட்ட மக்கள் அவங்களும் தான் சொல்றேன், அந்த குளத்தை அணைய கட்ட சொல்லுங்க, இதை ஒழுங்கா கண்டு நாங்கள் விவசாயம் பண்ணலாமுங்க, இந்த வீடுக்கெல்லாம் தண்ணி வராதுங்க. பெய்த மழையால இந்த இழப்பு வரையிலேயே குளத்தை திறந்து விட்டு தான் குளம் இடிஞ்சது. அப்ப மக்களை அழித்தது மழையா குளமா? குளம்தான். அப்ப குளத்து குளக்கட்டை ஒழுங்காக கட்டியிருந்தால் நடந்திருக்குமா? இப்ப குளக்கட்டை நீ கட்ட மறந்த, இப்ப மக்கள் உன் ஆட்சியை காக்க வழிகிட்டா மாகாண சபை தேர்தல் நடக்காது, நடக்காது. அவ்வளவுதான் நான் சொல்றேன் பாரு, நடக்காது. இனிப்பாரு இவருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடக்கும் பாரு, மக்கள் வீதிக்கு வருவான் பாரு. இப்ப தொலைத்தொடர்பு சீர் செய்யப்பட்ட பிறகு அனுராவுக்கு எதிரான முழு இழப்புகள் வீடியோ சமூகத்திலே இறக்குவான். இப்ப ஸ்பெஷல் டீம் ஒன்று இறக்கி இருப்பான். சமூக ஊடகங்களை எவனையெல்லாம் கத்தியில எல்லாம் வாய் அடக்கு, எல்லாம் முடக்கு, ஆளத்துக்கு உள்ளுக்க போட்டு மிரட்டு உருட்டுவான். பரவாயில்ல, எல்லாம் எனக்கு அனுப்பி விடு, நான் வெப்சைட்ல போட்டு விடுறேன் கொண்டு வா, என் சர்வருக்கு போட்டு விடுறேன் கொண்டு வா, எனக்கு அனுப்பு, கிடக்கல எனக்கு அனுப்பு, நான் போடுறேன் கொண்டு வா. வா இப்ப போட்டு விடு, வா கொண்டு வா. இலங்கையர்னு சொன்ன வந்து வந்த நாளிலிருந்து முழுக்க இனவரிதான், தமிழனுக்கு எதிரான சதி நடவடிக்கை தான். தமிழருக்கு எதிராக அனுராவால் முன்னெடுக்கப்பட்ட இந்த சதி நடவடிக்கை காரணமாக அனுர அரசாங்கம் இன்று ஆட்சி கவிழ்ந்து போகக்கூடிய நிலையிலே இன்று தள்ளப்பட்டிருக்கிறார். எதிர்பாராமல் வந்த வெள்ளம் அல்ல, எதிர்பார்க்கப்பட்ட வந்த வெள்ளம்தான். கார்த்திகை மார்கழி வந்தால் இலங்கையிலே ஆண்டுதோறும் வெள்ளப்பெருக்கு வருவது இயல்பு. அதிகமான மழை வீழ்ச்சி அந்த மாதங்களில் தான் இடம்பெறுகிறது. ஆகவே அதிகமான மழை வீழ்ச்சி இடம்பெறுகிற பொழுது குளத்து குளங்களிலே நீர் அதிகரிக்கும். அந்த நீர் அதிகரித்தால் குளங்கள் திறந்து விடப்படும், வான்கதவுகள் பாயும். அப்பொழுது தாழ்நில பகுதிகளை வெள்ளங்கள் அடித்து பாயும். அங்கிருக்கக்கூடிய வீடுகள், கால்நடைகள், மக்களுடைய சொத்துக்கள், விவசாய நிலங்கள் அழிக்கப்படும். ஆண்டாண்டாக இந்த நிலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இவை யாவற்றையும் இந்த அரசு நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறது. தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசு வரும் முன் ஏன் இந்த மக்களை பாதுகாக்கவில்லை என்கின்ற கேள்வியை மட்டும் நாங்கள் முன்வைக்கிறோம். மைந்தா மைந்தா கூடாது, மைத்திரி கூடாது, கோத்தபாயா கூடாது, ரணில் கூடாது என சொல்லி வந்த அனுர அரசாங்கம் அந்த நான்கு ஜனாதிபதிகளும் செய்த அதே தவறைத்தானே செய்திருக்கிறது. எனவே நீங்களும் இந்த தவறைத்தானே விட்டிருக்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் எப்படி மக்களுக்கு உரியவராக இருக்க முடியும்? ஆகவே நீங்கள் மக்களுக்கு உரிமையற்ற இந்த அரசு, அவ்வளவுதான். அப்ப உங்களை இப்பொழுது மக்கள் விரட்ட வேண்டிய நிலைக்கு வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள். அப்படியானால் இப்ப அனுராவை விடுத்து நீங்கள் அடுத்த தெரிவு யார்? ஒன்றுமல்ல, எதிர்கட்சி தலைவர் ஐயா பிரேமதாசாவுடைய மகனை தெரிவு செய்து விடுங்கள். ஏனென்றால் அவர் தந்தையார் வந்து தமிழருக்கான தீர்வை தந்தவர்.
இந்திய இராணுவத்தை வெளியேற்றியவர். எனவே மகனும் அப்படி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இல்லையா? ஏன் இருக்கக்கூடாது? இருக்கலாம். அனுராவுடைய அப்பாவோ அல்லது மைந்தாவுடைய அப்பாவோ கோத்தாபாயுடைய அப்பாவோ ரணிலின் அப்பாவோ தமிழுடன் சமரசம் பேசி எந்த தீர்வையும் கொடுக்கல, அவர் செயல்முறையிலே காட்டியிருந்தவர். எனவே இந்த காலத்திலே இவர்கள் வேலை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவுதான் இயற்கை அழிவு வருகிறது என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மக்களை பாதுகாக்க தவறிய அரசு, மக்களுக்கு பாதிக்கப்பட்ட பொழுது மக்களுக்கு எல்லோரும் இலங்கை மக்கள் என்ற ரீதியில் கூட பார்க்க மறந்து சிங்கள மக்களை மட்டும் முன்னிலைப்படுத்தி தமிழ் மக்களை இன்னும் கீழ்நிலைப்படுத்தி அழுத்தி அமர்த்தி கொண்டு போற இந்த அனுர அரசாங்கம் எப்படி தமிழருக்குரிய அரசாக நீங்கள் பார்ப்பீர்கள்? தமிழர்கள் அப்படி பார்ப்பார்களா? ஒரு பொழுதும் பார்க்க மாட்டார்கள். இது தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசும் அல்ல, தமிழர்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அரசும் அல்ல. ஆகவே இது விரட்டி அடிக்கக்கூடிய அரசாகத்தான் இருக்கிறது. காரணம், மக்கள் இவர்கள் வந்தால் ஏதாவது நல்லது செய்வார் என நம்பியிருந்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை இப்பொழுது செயலிழந்து போய் கிடக்கிறது, செயலிழந்து போய் கிடக்கிறது. அதனால் இந்த இடத்தில் இந்த விடயம் இங்கே முன்னேற்பாடாக இருக்க முடியாது. ஆகவே அனுரா அரசு என்பது தமிழர்களுக்கு உரிய அரசு அல்ல என்கின்ற விடயத்தை சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் இந்த நிலைப்பாட்டுக்கு வந்து விட்டார்கள். ஆகவே இந்த நிலைப்பாட்டை நன்கு உணர்ந்து கொண்ட தமிழர்கள், சிங்கள மக்கள் விரைவாக வேகம் கொண்டு ஆளுகிற அரசுக்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்து விட்டார்கள். ஆகவே இந்த இடத்தில் இந்த விடயத்தில் அனைத்து மக்களும் மத மொழி கடந்து ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்பு என்பது இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு மிக பெரும் ஆபத்தான ஒன்றாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எதிர்வரும் நாட்களில் அல்லது வாரங்களில் இந்த மக்கள் இவர்களுக்கு எதிராக நேரடியாகவே தமது கிளர்ச்சியை காட்டக்கூடிய சூழல் வரலாம். பஞ்சம் அழுகிறது, வீடுகள் அழிவிட்டு கிடக்கிறது. எனவே இவர்கள் அதனை சீர் செய்யக்கூடிய வகையில் இலங்கை அரசிடம் பொருளாதாரம் இல்லை. உலக நாடுகள் அள்ளி கொடுத்த பொழுதும் அந்த நிதிகளை வாங்கி தங்களுடைய தேவைக்கு அரசு பயன்படுத்துகிறதே தவிர மக்களுக்கு கொடுத்ததாக தெரியவில்லை தெரியவில்லை. அதனால இந்த இடத்தில் ஒரு பொழுதும் ஒரு வருடத்தில் ஒரு வருடத்துக்குள் அவசரப்பட்டு பாராளுமன்ற தேர்தல், அதே போன்று உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தலை முடித்துவிட எத்தனித்த அனுர அரசு இன்று முகமூடி கிழிந்து தத்தளிக்கிறது. இந்த தேர்தலை முடித்து விட்டால் அதன் பின்னர் அவர்கள் அவர்களை எதுவுமே செய்துவிட முடியாது. அடுத்த வருகிற நான்கு வருடங்களுக்கு நிம்மதியாக இருந்து விடலாம் என்ற நினைப்புடன் இருந்த அனுர அரசுக்கு இந்த இடர் என்பது பெரும் நெருக்கடியாகவும் இடியாகவும் விழுந்திருக்கிறது. இந்த இடியில் இருந்து அனுர அரசால் எழுந்து கொள்ள முடியாது. இந்த இடி முடிய அடுத்த இடியாக இப்பொழுது சர்வதேச நாணய நிதியம் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க இடி வரி ஏற்ற ஒன்று. மக்கள் வீதி உடைந்திருக்குது, வீடுகள் உடைந்திருக்குது, வயல் நிலங்கள் அழிந்திருக்குது, அங்க கட்டி வைத்த வீடெல்லாம் காணாம போயிருக்குது, வீதிகள் பாலங்கள் உடைந்திருக்குது. இதுகளை திருத்த முடியவில்லை, திருத்த முடியவில்லை. இந்த இடத்தில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வரியை உயர்த்த வேண்டிய நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கு. அனுர அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வரியை உயர்த்தும் திட்டத்தில் இருந்தது. இப்பொழுது இந்த வரியை உயர்த்த முடியாத நிலையில் தத்தளிக்கிறது.